வணக்கம். வசதிகள் குறைபாடு உள்ள இடத்தில் வீடு வாங்கினால் என்ன நடக்கும் என்ற பதிவை இன்றைய தினம் பார்க்கலாம். சொந்தமாக வீடு மனை வாங்கும்போது அடிப்படையில் பல்வேறு எதிர்பார்ப்புகள் அனைவருக்கும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. ஆனால் யதார்த்த சூழலில் அனைத்து எதிர்பார்ப்புகளும் முழுமையாக நிறைவேறுமா என்பது பலருக்கும் கேள்விக்குறிதான். குறிப்பாக நல்ல போக்குவரத்து வசதிகள் இருக்கிறது, ரயில் பஸ் நிலையம் பக்கத்திலேயே இருக்கிறது என்று சென்றால் அங்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும். நல்ல தண்ணீர் வசதி இருக்கிறது என்று ஒரு பகுதியை தேர்வு செய்தால் அங்கிருந்து பிற பகுதிகளுக்கு சென்று வர முறையான சாலை வசதி கூட இருக்காது. இதுபோன்ற நிலையில் ஒரு வீட்டை அல்லது மனையை வாங்குவதற்காக தேர்வு செய்யும் நபர்கள் எந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது என்பது நியாயமானது. குறிப்பாக உங்களது அடிப்படை தேவைகள் என்ன என்பதை தெளிவாக புரிந்து அதை சார்ந்துதான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். ஒரு வீடு மனை வாங்க வேண்டும் என்றால் அது அமைந்துள்ள பகுதி நீங்கள் வசிக்க பாதுகாப்பான சூழலில் உள்ளதா என்று பாருங்கள். இதில் தண்ணீர் வசதியும் சாலை வசதியும் மிக மிக முக்கியமான அடிப்படை தேவைகள் என்பதை கவனத்தில் வைத்து செயல்படுங்கள். வீடு மனை வாங்கும்போது அதற்கான நிலம் எத்தகைய இடத்தில் அமைந்துள்ளது, அங்கு குடியேறும் நிலையில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று பாருங்கள். உதாரணமாக சென்னை புறநகரில் அதிகம் வளர்ச்சி இல்லாத இடத்தில் ஒரு நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியுள்ளது என்று வைத்துக்கொள்வோம். மற்ற இடங்களை விட இங்கு சற்று விலை குறைவாக வீடு கிடைக்க வாய்ப்புள்ளது என்றாலும் அந்த இடத்துக்கு தினமும் எந்த நேரத்திலும் எளிதாக சென்று வர முடியுமா என்று பாருங்கள். அந்த வீடு அமைந்துள்ள பகுதி அனைத்து வசதிகளையும் உள்ளடங்கிய கிரேட்டட் கம்யூனிட்டியாக இருந்தாலும் வேலைக்கு வெளியில்தான் சென்று வர வேண்டும். குறிப்பாக இன்றைய சூழலில் அரசு, தனியார் என எந்த வகை பணியானாலும் அதற்கு எந்த நேரத்திலும் சென்று வர வேண்டிய தேவை இருக்கும். அடிப்படை வசதிகளில் சில விஷயங்கள் இல்லை என்பதை உணர்ந்து வீடு மனை வாங்கும்போது மனதளவில் சரியான புரிதலுடன் செயல்பட வேண்டும்.
எந்த வசதி விஷயத்தில் குறைபாடு உள்ளதோ அதற்கான மாற்று ஏற்பாடு என்ன என்று பார்க்க வேண்டும். அந்த மாற்று வசதியை ஏற்படுத்தவும் பயன்படுத்தவும் என்ன செலவாகும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இத்துடன் நிற்காமல் இதுபோன்ற மாற்று ஏற்பாடுகளால் புதிதாக ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்புள்ளதா என்பதையும் கவனித்துக் கொள்வது அவசியம் என்கின்றன நகர அமைப்பு வல்லுநர்கள். இக்காணொலியை கண்டமைக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.